S L Tamil வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். கைது செய்யப்பட்ட துமிந்த திசாநாயக்க இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். வர்த்தக ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான புதிய வழிகள் குறித்து ஜனாதிபதி தலைமையில் ஆராய்வு. வடக்கு கிழக்கு மக்களின் நிலங்களை கையகப்படுத்தும் எண்ணம் அரசாங்கத்துக்கு இல்லை, பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவிப்பு. இலங்கையின் பிரபல நடிகை மாலினி பொன்சேகா காலமானார். வர்த்தக ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான புதிய வழிகள் குறித்து ஆராய்வு. அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்தின் அழைப்பின் பேரில் வாஷிங்டன் டிசியில் நடைபெறும் வரி விதிப்பு தொடர்பான கலந்துரையாடல்களில் இலங்கை தூதுக்குழு பங்கேற்க உள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவதற்கான முயற்சிகளை நோக்கமாக கொண்ட இரண்டாவது நேரடி சந்திப்பு இதுவாகும். அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகம் மற்றும் இலங்கையின் தொடர்புடைய அதிகாரிகளுக்கு இடையில் நடைபெற்ற பலகட்ட இணையவழி கலந்துரையாடல்கள் மூலம் இந்த நேரடி சந்திப்புக்கு தேவையான பின்னணி உருவாக்கப்பட்டதுடன் இது பொருளாதார உறவுகளை வலுப்படுத்துவதற்கான இரு நாடுகளினதும் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது. தற்போதைய பொருளாதார முன்னுரிமைகளை கருத்தில் கொண்டு வர்த்தக ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான புதிய வழிகளை ஆராய்தல் மற்றும் இலங்கைக்கு நன்மை பயக்கும் பிரதிபலன்களை பெற்றுக்கொள்ளல் இந்த கலந்துரையாடல்களினூடாக எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த விஜயத்துக்கு முன்னதாக நாட்டின் நலன்கள் நன்கு பிரதிநிதித்துவப்படுத்தப்படுவதை உறுதி செய்வதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் தலைமையில் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் உயர்மட்ட அதிகாரிகள் சந்திப்பு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. எதிர்வரும் பேச்சுவார்த்தைகளில் நல்ல பலன்களை எட்டுவதற்கு கவனம் செலுத்த வேண்டிய பொருளாதார உத்திகள் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும, மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் கே எம் எம் ஸ்ரீவர்த்தன, வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் கே ஏ விமலேந்திர ராஜா, ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த கூலாங்கமுவ, சட்டமா அதிபர் திணைக்களத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி நிர்மால் விக்னேஸ்வரன் மற்றும் வெளிநாட்டலுவல்கள் அமைச்சை பிரதிநிதித்துவப்படுத்தி தர்சன பெரேரா ஆகியோர் பங்கேற்றனர். துமிந்த திசாநாயக்காவுக்கு விளக்கமறியல். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான தும் துமிந்த திசாநாயக்காவை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கல்கிசை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
வெள்ளவத்தை கெப்லாக் சிட்டி அடுக்குமாடி குடியிருப்பில் வைத்து தங்க முலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி கைப்பற்றப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட அவர் இன்று கல்கிசை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். பம்பலப்பிட்டி பகுதியில் உள்ள அவரது வீட்டில் வைத்து பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் அவரை நேற்று கைது செய்தனர். இந்த விடயம் தொடர்பில் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் அவரிடம் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தமது சமையல்காரரின் மூலம் அந்த துப்பாக்கியை கெஃப்லாக் சிட்டி அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வரும் தமது நண்பரின் வீட்டுக்கு அனுப்பியுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வடகிழக்கு மக்களின் நிலங்களை கையகப்படுத்தும் எண்ணம் அரசாங்கத்துக்கு இல்லை. வடக்கு கிழக்கு மக்களின் காணிகளை கையகப்படுத்தும் எந்த எண்ணமும் அரசாங்கத்துக்கு இல்லை என்றும் காணிகளின் உரிமைகளை கொண்டுள்ள மக்களுக்கு உடனடியாக காணிகளை கையளிப்பதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் எதிர்கொள்ளும் காணி உரிமை பிரச்சினைகளை தீர்ப்பது தொடர்பாக பாராளுமன்றத்தின் குழு அறையில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுவரை காலமும் வடக்கு மற்றும் கிழக்கில் நில உரிமை பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு முந்தைய அரசாங்கங்கள் மேற்கொண்ட திட்டங்கள் குறித்து பொதுமக்கள் மத்தியில் சந்தேகங்கள் எழுந்துள்ளன என்றும் காணிகளை சொந்தமாக வைத்திருப்பவர்களின் தங்கள் உரிமையை நிரூபிப்பதற்கான ஆவணங்கள் இல்லாத நிலை காணப்படுவதாகவும் வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியதுடன் இதற்கு மக்களின் நம்பிக்கையை வெல்லும் முறையான வேலை திட்டம் தேவை என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். சில குழுக்கள் மோசடியாக நிலத்தை கையகப்படுத்தியுள்ளதாகவும் தற்போதைய அரசாங்கம் இந்த பிரச்சினைக்கு நியாயமான தீர்வை வழங்கும் என்று மக்கள் நம்பிக்கை கொண்டுள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டினர். பொதுமக்களின் சந்தேகங்களை போக்க முழுமையான வழிமுறையை அறிமுகப்படுத்தி சட்டப்பூர்வ உறுதிப்படுத்தல்களுடன் மக்களுக்கு காணி உரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கின்றது என்றும் மக்களின் நிலங்களை எந்த வகையிலும் கையகப்படுத்துவதற்கு அரசாங்கத்துக்கு எந்த எண்ணமும் இல்லை என்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அதன்படி மக்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட துறைகளுடன் கலந்துரையாடிய பின்னர் எதிர்காலத்தில் ஒரு சரியான தீர்வை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் குறிப்பிட்ட பிரதமர் அதற்கான தேவையான மேலதிக நடவடிக்கைகளை எடுக்க அரசாங்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த, பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க, விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் செயலாளர் டி பி விக்ரமசிங்க, மேலதிக அரச தலைமை வழக்கறிஞர் விக்ரம் டி அப்ரு, பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுநந்திரி மற்றும் வடக்கு மற்றும் கிழக்கை சேர்ந்த மக்கள் பிரதிநிதிகள், காணிப்பதிவு திணைக்களம், நில அளவை திணைக்களம் உள்ளிட்ட அரசு நிறுவனங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அதிகாரிகள், அரசாங்க அதிபர்கள் உள்ளிட்டோர் இந்த கலந்துரையாடலில் பங்கு பற்றினர். கொழும்பு பல்கலைக்கழகத்திற்கு புதிய உபவேந்தர் நியமனம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினால் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் புதிய உபவேந்தராக பேராசிரியர் I am Karunathilaka நியமிக்கப்பட்டுள்ளார். அதற்கமைவான நியமன கடிதம் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்காவினால் நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் பேராசிரியர் I am கருணாதிலகவுக்கு வழங்கப்பட்டது. பேராசிரியர் I am Karunathilaka வைத்திய கல்வித்துறையில் முன்னோடி என்பதுடன் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் வைத்திய கல்வி தொடர்பிலான முதலாவது பேராசிரியர் என்ற கௌரவத்துக்கு உரித்தானவர். அவர் இரண்டாயிரமாம் ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்து கொழும்பு பல்கலைக்கழக விரிவுரையாளராக பணியாற்றியுள்ளார். மேலும் கொழும்பு பல்கலைக்கழகம் மற்றும் ஐக்கிய இராச்சியத்தின் ஸ்கொட்லாந்து வண்டி பல்கலைக்கழகங்களில் பட்டம் பெற்றுள்ளார். அதேபோல் ஐக்கிய இராச்சியத்தின் உயர்கல்வி அகாடமியிலும் எடின்பரோ ரோயல் வைத்திய அறிவியல் நிறுவனத்திலும் உயர் அங்கத்துவம் வகிக்கின்றார். வைத்திய கல்வி தொடர்பிலான நிபுணத்துவம் காரணமாக பேராசிரியர் I am Karunathilaka சர்வதேச வரவேற்பை பெற்றுள்ளார். அவர் உலக சுகாதார அமைப்பு, உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கி, பிரஜைகள் சுகாதாரத்திற்கான ஆசிய பசிபிக் கல்வி சம்மேளனம் மற்றும் தென்கிழக்கு ஆசிய வலயத்தின் வைத்திய கல்விச் சங்கம் உள்ளிட்ட முன்னணி சர்வதேச அமைப்புகளுடனும் இணைந்து பணியாற்றுவதால் வலய மற்றும் உலக அளவில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்குகின்றார். அவர் இலங்கை மருத்துவ சங்கத்தின் செயலாளராகவும் பணியாற்றியுள்ளார். மேலும் அவர் வைத்திய கல்வியலாளர் கல்லூரியின் ஆரம்பகால தலைவராகவும் தொழில் வாண்மையாளர்கள் அமைப்பின் உபதலைவராகவும் பணியாற்றியுள்ள பேராசிரியர் I am Karunathilaka இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டின் பிரஜைகள் சுகாதாரத்துக்கான ஆசிய பசிபிக் கல்வி சம்மேளனத்தின் பொதுச் செயலாளராக போட்டியின்றி தெரிவு செய்யப்பட்டதுடன் இந்த புகழ்மிக்க பதவியை பெற்ற முதலாவது இலங்கையர் என்ற கௌரவத்தையும் பெற்றுள்ளார். பேராசிரியர் I am Karunathilaka ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் இலங்கை பல்கலைக்கழகமாக ஆரம்பிக்கப்பட்ட கொழும்பு பல்கலைக்கழகத்தின் இருபதாவது உபவேந்தர் ஆவார். பாசிக்குடாவிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற இலங்கை போக்குவரத்து சபை பஸ் விபத்து, ஒருவர் பலி. கொழும்பு வெள்ளவாய பிரதான வீதியில் வெளிகார பகுதியில் மட்டக்களப்பு பாசிக்குடாவிலிருந்து காலி நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபை பஸ் ஒன்று முன்னால் சென்று கொண்டிருந்த டிப்பர் லொரியின் பின்பகுதியில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது.
இன்று அதிகாலை இரண்டு நாற்பத்தைந்து மணியளவில் இந்த விபத்து ஏற்பட்டதாகவும் இதில் பஸ்ஸில் பயணித்த பன்னிரண்டு பயணிகளும் டிப்பர் லொரியின் ஓட்டுநரும் காயமடைந்து தங்காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் பயணி ஒருவர் சிகிச்சை பயனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. உயிரிழந்தவரின் உடல் தங்காலை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பில் தங்காலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நுவரெலியா தனியார் பஸ் விபத்தில் இருபத்தி மூன்று பேர் காயம். நுவரெலியா கண்டி வீதியில் பொப்பாஸ் பகுதியில் குருநாகல் நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்று நேற்றிரவு பதினொன்று நாற்பது மணியளவில் விபத்துக்குள்ளானது. பஸ்ஸில் பயணம் செய்த இருபத்தி மூன்று பேரும் நுவரெலியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக நுவரெலியா போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பஸ் குருநாகல் பகுதியிலிருந்து பதுளை, வலப்பனை, கங்குரன்கெத்த, நுவரெலியா பகுதிகளுக்கு ஆன்மீக சுற்றுலாவை மேற்கொண்டு வருகை தந்து தமது சுற்றுலாவை நிறைவு செய்து கொண்டு குருநாகல் நோக்கி பயணிக்கின்ற வழியிலேயே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. நுவரெலியா தொடர்ந்து சீரற்ற காலநிலை நிலவி வருகின்ற நிலையிலேயே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்துக்கான காரணம் என்ன என்பது தொடர்பாக நுவரெலியா போலீசார் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். விபத்தில் உயிர் சேதம் இல்லை என்பதுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களில் ஒரு சிலர் சிகிச்சை பெற்று வீடு திரும்ப முடியும் எனவும் விபத்துக்குள்ளான பஸ் தொடர்பான நுவரெலியா மாவட்ட போக்குவரத்து திணைக்களத்தின் பரிசோதகரின் முழுமையான அறிக்கை பெற்றுக்கொள்ள எதிர்பார்ப்பதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் இருபது பெண்களும் மூன்று ஆண்களும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழில் இருநூற்றி எழுபது போதை மாத்திரைகளுடன் இருவர் கைது. யாழ்ப்பாணத்தில் இருநூற்றி எழுபது போதை மாத்திரைகளுடன் இருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் அவர்களிடமிருந்து இருநூற்றி எழுபது போதை மாத்திரைகளை மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் பதினெட்டு மற்றும் இருபத்தி நான்கு வயதுடைய மணியந்தோட்டம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் இருவரையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த ஆறு மாதங்களில் மக்களின் வாழ்க்கை நிலை பின்னோக்கி சென்றுள்ளது, சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிப்பு. அரசாங்கம் தேர்தலுக்கு முன்னர் வழங்கிய வாக்குறுதிகளை இதுவரையில் நிறைவேற்றவில்லை என ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்துரைத்த அவர், கடந்த ஆறு மாதங்களில் பொருளாதார ரீதியாக மக்களின் வாழ்க்கை நிலை பின்னோக்கியே சென்றுள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் நாட்டில் தட்டுப்பாட்டு நிலவும் பொருட்களின் உற்பத்திகளை அதிகரிப்பதற்கு அரசாங்கம் எந்த நடவடிக்கைகளையும் முன்னெடுக்கவில்லை எனவும் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் உள்ளிட்ட மூவருக்கு விளக்கமறியல். கையூட்டல் குற்றச்சாட்டில் கைதான மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் உள்ளிட்ட மூவரும் ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். நான்கு மில்லியன் ரூபாய் கையூட்டல் பெற்றுக்கொண்ட குற்றச்சாட்டின் பேரில் கையூட்டல் மற்றும் ஊழல் பற்றிய சரத்துக்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவால் மோட்டார் வாகன திணைக்களத்தில் இந்த மூவரும் கைது செய்யப்பட்டனர். நாற்பது லட்சம் ரூபாய் கையூட்டல் பெற்றுக்கொண்ட நாரேன்பிட்டிய மோட்டார் வாகன திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் உள்ளிட்ட மூவர் நேற்று கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் பிரதி ஆணையாளர் எனவும் ஏனைய இருவரும் உதவி முகாமையாளர்கள் எனவும் கையூட்டல் மற்றும் ஊழல் பற்றிய சரத்துக்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு தெரிவித்துள்ளனர். போலீசாரிடம் சிக்கிய கோடி ரூபாய் மதிப்பிலான பணம். துபாயிலிருந்து இயக்கப்படும் போதைப்பொருள் கடத்தல் வலையமைப்பு தொடர்பான பல தகவல்களுடன் நூற்று எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணத்தை தொடுவாவ போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். கடல் வழியாக போதைப்பொருள் தொகையை கொண்டு வந்த குழுவுக்கு இந்த பணம் வழங்கப்படவிருந்ததாக விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக எட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாரவில தொடுவாவ போலீஸ் நிலையத்தின் போக்குவரத்து பிரிவு அதிகாரிகள் நேற்றிரவு மகவெவ சிவிவாவ மாவத்தையில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது சந்தேகத்துக்கிடமான முச்சக்கர வண்டியொன்றை சோதனை செய்தனர். அப்போது முச்சக்கர வண்டியில் இருந்த கருப்பு நிற பயணப்பையை பரிசோதித்த போது அதில் பெருந்தொகையான பணம் இருப்பதை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். உடனடியாக செயல்பட்ட போலீஸ் அதிகாரிகள் முச்சக்கர வண்டியில் இருந்த இருவரையும் கைது செய்து போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து வந்தனர். சந்தேக நபர்களிடம் விசாரணைகள் செய்தபோது கடந்த பத்தொன்பதாம் திகதி பேருவல அருகில் அருகே கடலில் சுமார் முன்னூறு கிலோகிராம் போதைப்பொருள் தொகை பல நாள் மீன்பிடி படகு மூலம் இலங்கைக்கு கொண்டு வந்தமை தெரிய வந்துள்ளது. அந்த படகில் இருந்த கேப்டன் உட்பட ஆறு பேருக்கு தலா முப்பது லட்சம் ரூபாய் வீதம் பணம் வழங்குவதற்காக இந்த பணம் கொண்டு செல்லப்பட்டதாகவும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கைக்கு போதைப் பொருளை கொண்டு வருவதற்கு முன்னர் கடத்தல்காரர்கள் பல நாள் மீன்பிடி படகிற்கு எழுபது லட்சம் ரூபாய் வழங்கியிருந்தனர். முச்சக்கர வண்டியில் பணத்தை கொண்டு வந்த நபரும் பல நாள் மீன்பிடி படகு ஒன்றின் உரிமையாளர் ஆவார். முன்னதாக நூறு கிலோகிராம் போதைப் பொருளுடன் இந்திய பாதுகாப்பு பிரிவினரால் அந்த படகு கைப்பற்றப்பட்டிருந்ததாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். புத்தளம் மாவட்டத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் மேற்பார்வையின் கீழ் உதவி போலீஸ் அத்தியட்சகர் பிரி பிரியந்தவின் வழிகாட்டலின் பேரில் பல நாள் மீன்பிடி படகின் கேப்டன் மற்றும் இரு பெண்கள் உட்பட மேலும் ஆறு சந்தேக நபர்களை சந்தேகத்துக்கிடமான முச்சக்கர வண்டிக்கு பாதுகாப்பு வழங்கிய மோட்டார் சைக்கிளுடன் கைது செய்துள்ளனர். துபாயில் இருந்து இயக்கப்படும் இந்த போதைப்பொருள் கடத்தல் வலையமைப்புடன் தொடர்புடைய இலங்கையை சேர்ந்த நபர்கள் சிலாபம், தொடுவாவ, நீர்கொழும்பு, மாத்தறை ஆகிய பகுதிகளை சேர்ந்தவர்கள் எனவும் இதுவரை தெரிய வந்துள்ளது. கதிர்காமத்திற்கான புனித யாத்திரை குமண தேசிய பூங்கா ஊடான காட்டு வழிப்பாதை ஜூனில் திறப்பு. கதிர்காமத்திற்கு புனித யாத்திரை மேற்கொள்ளும் யாத்ரீகர்களுக்காக குமண தேசிய பூங்கா ஊடான காட்டு வழிப்பாதை அடுத்த மாதம் இருபதாம் திகதி முதல் திறக்கப்படவுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கிலிருந்து பயணிக்கும் யாத்ரீகர்களுக்காகவே குறித்த காட்டு வழிப்பாதை திறக்கப்படவுள்ளது. கதிர்காம வருடாந்த உற்சவம் அடுத்த யாழ்ப்பாணத்தில் மின்சார சபையின் அசமந்தத்தால் மின்சாரம் தாக்கி மூன்று பிள்ளைகளின் தந்தை பலி. யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் பயிற்றும் கொடி நடுவதற்காக தடியை வெட்டிய குடும்பஸ்தர் ஒருவர் மின்சாரம் தாக்கி நேற்று உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் மின்சார நிலைய வீதி சுன்னாகம் தெற்கை சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய மூன்று பெண் பிள்ளைகளின் தந்தையாவார். குடும்பஸ்தர் நேற்று பிற்பகல் பழைய போலீஸ் நிலைய வீதி சுன்னாகம் தெற்கு பகுதியில் உள்ள வீட்டு வேலியில் பயிற்றும் கொடி நடுவதற்காக தடியை வெட்டியுள்ளார். இதன்போது நீண்டு வளர்ந்திருந்த தடி மின்சார கம்பி மீது தொடுகை ஏற்பட்டு அவர் மீது மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். வீதியால் சென்றவர்கள் மூலமே இந்த விடயம் வீட்டாருக்கு தெரிய வந்துள்ளது. சடலம் தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு யாழ் மாவட்ட திடீர் மரண விசாரணை அதிகாரி விசாரணைகளை மேற்கொண்டு சம்பவ இடத்தையும் பார்வையிட்டார். சாட்சிகளை சுன்னாகம் போலீசார் நெறிப்படுத்தினர். பிரேத பரிசோதனையில் கடுமையான மின்சாரம் தாக்கி உயிரிழப்பு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த பகுதியில் மின்சார கம்பிகள் காணப்படுகின்ற போதிலும் நீண்டு வளர்ந்திருக்கும் மரங்களை மின்சார சபையினர் வெட்டாமையினாலேயே இவ்வாறான சம்பவங்கள் ஏற்பட்டுள்ளதாக பிரதேச பொதுமக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். யாழில் இரண்டு பட்டதாரி மகள்மாருக்கு திருமணம் நடக்காததால் தந்தை தற்கொலை. யாழ் சங்கானையில் பட்டதாரிகளான இரண்டு பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் நடைபெறவில்லை என மனமுடைந்த தந்தை தவறான முடிவெடுத்து நேற்று உயிரிழந்துள்ளதாக மானிப்பாய் போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிர்ந்த உயிரிழந்தவருக்கு அறுபத்தி மூன்று வயதாகும். இந்த மரணம் தொடர்பில் யாழ் மாவட்ட திடீர் மரண விசாரணை அதிகாரி விசாரணைகளை மேற்கொண்டதுடன் சாட்சிகளை மானிப்பாய் போலீசார் நெறிப்படுத்தினர்.
புனித ஹஜ் பெருநாளை முன்னிட்டு எதிர்வரும் ஜூன் ஆறு மற்றும் ஒன்பதாம் திகதிகளில் முஸ்லிம் பாடசாலைகளுக்கு விடுமுறை. புனித ஹஜ் பெருநாளை முன்னிட்டு எதிர்வரும் ஆறு மற்றும் ஒன்பதாம் திகதிகளில் அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்குவதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. குறித்த தினங்களுக்கு பதிலாக எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி மற்றும் இருபத்தி ஏழாம் திகதிகளில் பாடசாலை நடாத்தப்பட வேண்டும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் முஸ்லிம் பாடசாலைகளுக்கான இரண்டாம் தவணை இருபத்தி ஆறாம் திகதி ஆரம்பமாகும் எனவும் கல்வி அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. இலங்கையின் புகழ்பெற்ற நடிகை மாலினி பொன்சேகா இன்று காலமானார். இலங்கை சினிமாவின் ராணி என்று அழைக்கப்படும் புகழ்பெற்ற நடிகை மாலினி பொன்சேகா இன்று காலை காலமானார். அவர் கொழும்பில் உள்ள ஒரு தனியார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று காலமானார். ஏழு தசாப்தங்களாக நடித்து வந்த மூத்த நடிகையான இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் திஸ்ஸ வியனசூரியவின் புஞ்சி பபா என்ற திரைப்படத்துடன் இலங்கை திரைப்படத்துறையில் தனது வாழ்க்கையை தொடங்கினார். தொடர்ந்து பல்வேறு விருதுகளை வென்று சாதனையும் படைத்துள்ளார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ஆசியாவின் இருபத்தி ஐந்து சிறந்த திரைப்பட நடிகைகளில் ஒருவராக சிஎன்என் ஊடகத்தால் பெயரிடப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பைலட் பிரேமநாத் தமிழ் திரைப்படத்தில் சிவாஜி கணேசனுடன் இணைந்து கதாநாயகியாக நடித்தார். அத்துடன் யார் அவள், மல்லிகை, மேகினி, பனிமலர் ஆகிய தமிழ் திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். ஏப்ரல் இரண்டாயிரத்தி பத்தில் மாலினி பொன்சேகா ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக நாடாளுமன்றத்துக்கு நியமிக்கப்பட்டார். ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரி விதிப்பதாக அமெரிக்கா எச்சரிக்கை. ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்காக ஐம்பது சதவீதம் தீர்வை வரி விதிப்பதற்கு தான் பரிந்துரை செய்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அத்துடன் அமெரிக்காவில் தயாரிக்கப்படாத ஆப்பிள் போன் வகைகளுக்காக இருபத்தி ஐந்து சதவீத இறக்குமதி வரி விதிப்பதற்கு அமெரிக்க ஜனாதிபதி நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.